வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில விற்பனைக்காக வந்திருக்கிற எட்டு பரப்புகளை கொண்ட காணி ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலம் உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்கு என்றால் சுன்னாகம் பவர் ஸ்டேஷனுக்கு பின்பகுதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பிரதான வீதியிலிருந்து நூற்றி முப்பது மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சுன்னாகம் சந்தியிலிருந்து பார்ப்போம் என்றால் சரியாக ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி வந்து எஸ்விஎம் ரைஸ் மில்லிலிருந்து சரியாக நானூறு மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் அந்த காணியோட வரைபடத்தை உங்களுக்கு காட்டுறோம். நல்ல ஒரு சட் சதுரமான ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணியோட இரண்டு பக்கங்களுமே பாதைகளை கொண்ட ஒரு காணியாக அமைஞ்சிருக்கு. அதாவது வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் பன்னிரண்டு அடி பாதையை கொண்ட ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் போய்கொண்டிருக்கிறதும் காணியோட வடக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற அந்த பன்னெண்டு அடி பாதை ஊடாக போய்கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு செம்மண் வளத்தை கொண்ட ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணியை சுற்றிய எல்லா பகுதியிலுமே தோட்டங்கள் விளைவிக்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த காணி வந்து ஒரு விவசாய தேவைக்காக பயன்படுத்தி கொண்டிருந்தாலும் இந்த காணி வந்து வீடு கட்டுவதற்கான உரிமமுள்ள ஒரு காணி தான். அதாவது நிலப்பரப்புகளை கொண்ட ஒரு காணியாகத்தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்திலேயே குடிமனைகள் அமைஞ்சிருக்கிறதால இந்த காணிக்குள்ள விவசாயமும் செய்யலாம், கட்டடமும் கட்டக்கூடிய உரிமத்தை கொண்டதாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியட பின்பகுதி வரைக்கும் வந்திருக்கிறோம். இங்கிருந்து பார்க்கல எங்களுக்கு சுன்னாகத்தோட பவர் ஸ்டேஷனை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லா பயிர்ச்செய்களுமே செய்யக்கூடிய மாதிரியான ஒரு நல்ல ஒரு மண் வளமாக இது காணப்படுது. நான் அந்த மண்ணை உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ நாங்கள் அப்படியே நடந்து காணியட முன்பகுதி வரைக்கும் போகலாம். நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த காணி வந்து எட்டு பரப்புகளை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. சரியாக சொல்லணும் என்றால் எட்டு பரப்புகளையும் மூன்று குழிகளையும் கொண்டதாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்குள்ள வீடு கட்டணும் என்று விரும்புகிற ஆட்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டுறதுக்கு ஒரு நில அமைவுள்ள ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சுற்றியும் தோட்டங்கள் வயல்களுக்கு நடுவில் ஒரு வீடொண்ட கட்டணும் என்று விரும்புகிற ஆட்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு ஏற்ற காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு அருகாமையில் த்ரீ ஃபேஸ் கரண்ட் லைனுகள் போகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த காணிக்கு அருகாமையில் பீட்ரூட் விளைச்சல் செய்து கொண்டிருக்கணும். நல்ல ஒரு விளைச்சலை கொண்டதாக இந்த பயிர்ச்செய்கை அமைஞ்சிருக்குது. நீங்கள் அதை காணொலியில் பார்க்கலையே தெரியும். நாங்கள் இப்போ அப்படியே நடந்து காணியட முன்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்து கொண்டு காணியட முன்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதில் ஒரு நீர் தொட்டி ஒன்று அமைச்சிருக்கிறோம். பக்கத்தில் கரண்ட் லைன் எடுக்கப்பட்டிருக்குது. இதில் ஒரு குழாய் கிணறும் ஒரு தோட்டங்களுக்கு நீர் இறைக்கிறதுக்கான ஒரு பொது கிணறும் அமைஞ்சிருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த தோட்டங்களுக்கு நீர் இறைக்கிறதுக்கான பிரதான பொது கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குது.
இவ்வளவுதான் அந்த காணியட முழுமையான எல்லா தகவல்களையும் நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ இந்த காணியட விலை விவரம் என்னென்னு பார்க்கலாம். இந்த எட்டு பரப்பு காணியில ஒவ்வொரு பரப்புகளும் தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை வந்து நீங்கள் நேரடியாக காணியை பார்த்ததற்கு பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை வந்து நீங்கள் தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான எல்லா தகவலையும் நாங்கள் தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடுகள் காணிகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Properties என்கிற யூடியூப் சேனல்ல போய் பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்றால் உங்களுக்கு தேவையான வகையில் தனித்தனியாக காணிகளை நாங்கள் வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதில் போயும் உங்களுக்கு தேவையான வீடுகள் காணிகளை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கே என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதன் ஊடாகவும் உங்களுக்கு தேவையான காணிகள் வீடுகளை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொளியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.